ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி 4ஆம் பத்து 6ஆம் பதிகத்தின் 8ஆம் பாசுரத்தில் வேதம் வல்லார்களை கொண்டு விண்ணோர் பெருமான் திருப்பாதம் பணிந்து இவள் நோய் இது தீர்த்து கொள்ளாது போய் ஏதம் பறைந்து அல்ல செய்து கள் ஊடு கலாய் தூய் கீதமுழவிட்டு நீர் அணங்காடுதல் கீழ்மையே என்று பாடுகிறார். யானையின் மேலே ஏற விரும்புபவர்கள் யானை பாகனுடைய அனுமதியை பெற்றுக்கொண்டு ஏற முற்பட வேணும் அல்லவா? அதுபோல ஸ்ரீ வைஷ்ணவர்களை முன்னிட்டு கொண்டு எம்பெருமானை பணிதல் என்பதே சத் சம்பிரதாயம், அதாவது சரியான மரபு. சத்சங்காத் பவ நிஸ்பிருஹோ குருமுகாத் ஸ்ரீ சம்பிரபத்திய ஆத்மவான் என்று ஸ்ரீ நடாதூர் அம்மாள் அருளி செய்தபடியும் ஸ்ரீ ராமாயணத்திலே ஸ்ரீ விபீஷ்ண ஆழ்வான் ஸ்ரீ ராமனிடம் சரண் புகும்போது அந்த பெருமாளுடைய வாத்சல்ய சௌலபிய சௌசீல்யாதி குணங்களை நன்கு அறிந்த காரணத்தால் வானர முதலிகளை முதலில் பணிந்து அதன் பின் அவன் திருவடிகளிலே விழுந்தது போலவும், சுக்ரீவ மகாராஜரும் திருவடியை அதாவது மாருதியை முன்னிட்டு கொண்டே பெருமாளை பற்றியது போலவும், வைதிகர்களான ஸ்ரீ வைஷ்ணவர்களை புருஷகாரமாக கொண்டு நித்தியசூரிநாதனான எம்பெருமானுடைய திருவடிகளை ஆசிரியித்து இந்த பராங்குச நாயகியின் நோயை இன்னும் போக்கிக் கொள்ளாமல் இருக்கிறீர்களே என்று தோழி கூறுகிறாள். கீழ்ப்பாட்டிலே அந்த ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கே அடிமை செய்ய கடவீர்கள் என்றார். ஆனால் இங்கே அவர்களை ஒரு பற்றுக்கோடாக கொண்டு எம்பெருமானை சென்று சரண் புகுங்கோள் என்கிறாரே எனில் உண்மைதான். அவன் அடியவர்களை பற்றிவிட்டால் அந்த எம்பெருமான் வரை சென்று ஆசிரயிக்க வேண்டிய அவசியம் இல்லைதான். எனினும் நம் போல் தென்படுபவர்களிடம் அப்படியொரு ருச்சி விசுவாசம் உண்டாவதென்பது அரிது. ஆகவே அவர்களை பரமசேஷிகளாக கொள்ளாவிட்டாலும் அவர்களை புருஷகாரமாக வாகிலும் கொள்ள பாருங்கோள் என்கிறார் இந்த பாட்டிலே. இப்படி பகவத் விஷயமான நோய் தவிர மற்றொரு நோய் வந்து போக வாய்ப்பில்லாத இந்த பெண் நிறம் பெறுவதற்கு வேலை ஏந்தி கொண்டு வெறியாடுகிற அந்த குறி சொல்பவன் வாயால் சொல்லுகிற நம் போல் ஓர் கேட்கத்தகாத வார்த்தைகளையும் நம்முடைய சொரூபத்திற்கே தகாத காரியங்களையும் செய்து நடுநடுவே கள்ளை கலந்து தூவிக்கொண்டு ஒரு விதமான வாத்திய கோஷங்களையும் பண்ணிக்கொண்டு இப்படி தெய்வாவேசம் வந்தது போல அணங்காடுகிற இது உங்களுடைய குடிக்கே இழுக்காகும் என்று நிந்திக்கிறாள். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.